அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்தஹு. இந்த வீடியோ நான் எதுக்கு போகிறேன்னா, இஸ்லாம் வந்து நான் கற்ற கல்வியை பிறருக்கு எத்தி வைக்கணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். தாயிஃப் நகரில் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தாயிஃப் நகரத்தை வந்து இஸ்லாமை எத்தி வைக்கிறதுக்காக போகிறாங்க. நபித்துவத்தின் பத்தாவது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து அறுபது மைல் தொலைவில் தாயிஃப்க்கு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்கள் அடிமை ஸைத் இப்னு ஹாரிசாவுடன் கால்நடையாகவே சென்றார்கள். திரும்பும் போதும் கால்நடையாக தான் திரும்புகிறாங்க. வழியில் இருந்த ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் இஸ்லாமிய அழைப்பு கொடுக்கப்பட்டும் அக்கூட்டத்தார் எவரும் இஸ்லாமிய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாம் வந்து அழைப்பை கொடுக்குறாங்க. வழியில் இருந்த ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் அவங்க யாரும் அந்த கூட்டத்தார் எவருமே இஸ்லாம் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப்க்கு சென்ற போது அங்கு வசித்து வந்த ஷஹீப் கூட்டத்தாரின் தலைவர்கள் அமர் இப்னு உமைர் அஸ்ஸகபி என்பவரின் பிள்ளைகளுமான அப்து யாலில், மஸ்ஊத், ஹபீப் என்ற மூன்று சகோதரர்களிடம் சென்றார்கள். அவர்களிடம் இஸ்லாமை பரப்புவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. ஆனால் அவர்களின் ஒருவர் வந்து சொல்றாரு, உன்னை அல்லாஹ் தூதராக அனுப்பியது உண்மை என்றால் நான் வந்து கௌபாவை திரை வந்து நான் கிழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவர் சொல்றாரு. மற்றவர் சொல்றாரு, அல்லாஹ்வுக்கு உன்னை தவிர வந்து நபியாக அனுப்ப வேற ஒரு வேற ஒருவரும் கிடைக்கலையான்னு சொல்லி கேட்குறாங்க. மூன்றாவது ஒருத்தர் சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உன்னிடம் ஒருபோதும் பேச மாட்டேன். நீ உண்மையில் தூதராக இருந்தால் உன் பேச்சை மறுப்பது எனக்கு மிகவும் ஆபத்தானதாகும். நீ அல்லாஹ்வின் மீது பொய் கூறுபவராக இருந்தால் உன்னிடம் நான் பேசுவதே எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இதுதான் உங்கள் முடிவாக இருந்துச்சுன்னா நான் இந்த சந்திப்பை வந்து மக்களுக்கு, நம்ம சந்திச்ச இந்த சந்திப்பை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தாமல் மறுத்து மறைச்சிருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் பரப்புறதுக்கு உதவி செய்றாங்க. அதுக்கு மூணு பேருமா இப்படி பதில் சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சந்திப்பு வந்து அப்படி இதுதான் உங்கள் முடிவாக இருந்துச்சுன்னா இந்த சந்திப்பை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தாமல் மறைச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலி வந்து நான் இதை மென்ஷன் பண்ணியே ஆகணும். நான் வந்து அந்த நேம் வந்து தப்பாக வாசிச்சிருந்தா ஒரு வாட்டி வந்து பார்த்துக்கோங்க. இந்த புக்கை வந்து உங்களுக்கு நான் லைவில் தான் காட்டிகிட்ருக்கேன். அந்த லைவை வந்து நீங்கள் பாஸ் பண்ணி வச்சு நீங்கள் ஜூம் பண்ணி கரெக்டாக வந்து உச்சரிக்கிறேனான்னு பார்த்துக்கோங்க, ரீடிங் பண்ணுறேனான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தா தாயிஃபில் வந்து பத்து நாட்கள் தங்கி அங்குள்ள எல்லா தலைவர்கள்ட்டையும் பிரமுகர்களையும் சந்தித்து இஸ்லாமிய அழைப்பை வந்து விடுத்தாங்க. பத்து நாட்கள் தாயிஃபில் தங்கி அங்குள்ள எல்லா தலைவர்களும் சரி பிரமுகர்களையெல்லாம் வந்து சந்தித்து இஸ்லாம் அழைப்பு வந்து விடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எவருமே இஸ்லாமை வந்து ஏற்றுக்கொள் கொல்ல கொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கள் சீக்கிரமாக தாயிஃபை விட்டு எங்கள் ஊரை விட்டு நீங்கள் வந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட. அது மட்டும் இல்லாமல் வெளியேறுங்கன்னு சொல்லணும் மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வந்து வம்பர்களை வந்து ஏவி விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஊரை விட்டு வெளியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சரின்னு சொல்லி வெளியே விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி முயன்ற போது அங்குள்ள வம்பர்களும் அடிமைகளும் ஒன்று கூடி அவர்களை ஏசி பேசினர். இவங்க வெளியே போகணும்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெளியே போகணும்னு சொன்னோன்னே அவங்க வந்து வெளியே செல்ல முயன்ற போது அங்குள்ள வம்பர்கள் அடிமைகள்லாம் ஒன்று கூடி அவர்களை வந்து ஏசி பேசுகிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை.
இறுதியில் வந்து மக்கள் கூட்டம் அதிகமாகி அவர்கள் அனைவரையும் வந்து அனைவரும் அவங்கள மக்கள் கூட்டம் எல்லாம் வந்து அதிகமாகி அவங்க இரு அணிகளாக நின்று கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கற்களை வந்து எறிகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க ஊரை விட்டு வெளியே போகணும்னு சொன்னது தலைவர்கள், அங்கே உள்ள தாயிஃப் தலைவர்கள் வெளியே போகலான்னு சொல்லி போகும்போது இது மாதிரி அங்கே உள்ள அடிமைகள் வம்பர்கள்லாம் வந்து இது மாதிரி இரு அணிகளாக நின்று கொண்டு அங்கே மக்கள் கூட்டம் அதிகமாகி இரு அணிகளாக நின்று கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கல்லை தூக்கி எறிகிறாங்க. அதிகமான கற்களை எதை தூக்கி எறிகிறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிகால் நரம்பை நோ நோக்கி எறிகிறாங்க. அதனால வந்து அவங்க பாதங்கள்லாம் வந்து ரத்த கரைகளாக ஆச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதங்கள்லாம் வந்து ரத்த கரைகளாக ஆச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த அவர்களின் அடிமை ஜைத் இப்னு ஹாரிசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காப்பாற்றணும்னு சொல்லி தங்களை வந்து கேடயமாக்கி கொண்டார்கள். இதனால் அவர்கள் தலையிலும் பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. தாயிஃபிலிருந்து மூன்று மைல்கள் தொலைவுள்ள ராபியோட மகன்களான உத்பா, ஷைபா என்ற இருவருக்கு சொந்தமான தோட்டம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிச்சுக்கிட்டு வராங்க. எப்படின்னா தாயிஃபிலிருந்து மூன்று மைல்கள் தொலைவில் உள்ள அந்த ராபின் அவங்க தோட்டம் இருக்கும் போல தோ அது வரைக்கும் தாயிஃப்லேருந்து அந்த மூன்று மைல் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிச்சுக்கிட்டே வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே சென்று அங்கே உள்ள திராட்சை தோட்ட பந்தலில் வந்து நிழலில் வந்து அங்கே வந்து அமைஞ்சிட்டாங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே புகுந்து அந்த ப அந்த வந்து நிழலில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த மிக பிரபலமான துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து அல்லாஹ் அல்லாவிடம் வந்து வேண்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு, வேதனையும் அதனால் அவங்க கஷ்டமாக இருந்ததுனால இந்த துவாவை வந்து கேட்குறாங்க. தாயிஃப் மக்கள் இஸ்லாம் ஏற்காததுனால எவ்வளோ துக்கத்திற்கு ஆளார்கள் என்பது இந்த பிரார்த்தனை மூலியமாக தெரியுது. என்ன பிரார்த்தனை அப்படின்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பிரார்த்தனையை வந்து நான் வந்து ரீட் பண்ணுறேன். அல்லாவே, என் ஆற்றல் குறைவையும் என் திறமை குறைவையும் மனிதர்களிடம் நான் மதிப்பின்றி இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். கருணையாளர்களுக்கெல்லாம் மிக பெரிய கருணையாளனே, நீ தான் எளியோர்களை காப்பவன், நீ தான் என்னை காப்பவன். நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கிறாய்? என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியனிடமா அல்லது என் காரியத்தை நீ உரிமையாக்கி கொடுத்திடும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லையெனால் இல்லையானால் இந்த கஷ்டங்களெல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகத்தையே நான் எதிர்பார்க்கிறேன். ஆகவே எனக்கு மிக விசாலமானது. அதுவே எனக்கு மிக விசாலமானது. உன் திருமுகத்தின் ஒளியினால் இருள்கள் அனைத்தும் பிரகாசம் அடைந்தன. இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்றன. அத்தகைய உன் திரு திருமுகத்தின் ஒளியின் பொருட்டால் உன் கோபம் என் மீது இறங்குவதிலிருந்தும் அல்லது உன் அதிருப்தி என் மீது இறங்குவதிலிருந்தும் நான் பாதுகாவல் கோருகிறேன். அல்லாவே, நீயே நீயே பொறு பொறுப்பேற்றுக்குரியவன். நீ பொறுப்பேற்றுக் கொள்ளும் வரை உன் கோபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன்.
உன் கோபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாவே, பாவத்திலிருந்து தப்பிப்ப தப்பிப்பதும் நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உன் அருள் இல்லாமல் முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த நிலைமையில பார்த்ததும் ராபியாவோட மகன்கள் இறக்கம் வந்து அவங்களுக்கு வந்து இரக்கம் வந்துச்சு. தங்கள் கிறிஸ்துவ அடிமையை அத்தாஸை வந்து அழைச்சி திராட்சை கொலையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சென்று கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திராட்சை கொலைகளை வந்து அத்தாஸ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் வைத்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிஸ்மில்லா என்று கூறி சாப்பிட்றாங்க. இதை கண்ட அத்தாஸ் வந்து இந்த பேச்சு வந்து இந்த ஊர் மக்கள் பேசுகிற பேச்சே இல்லையே அப்படின்னு சொல்லி அத்தாஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு இது எப்படி தெரியும் என்று கேட்டார். அதற்கு உனக்கு எந்த ஊர், உனக்கு மார்க்கம் என்ன என்று அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அத்தாஸ் வந்து வச்சோடனே பிஸ்மில்லான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் போது இந்த பேச்சு இந்த ஊர் மக்கள் பேசுகிற பேச்சே கிடையாது, இது உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்கும் போது அதற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, உனக்கு எந்த ஊர், உன் மார்க்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறதுக்கு அதுக்கு வந்து அதற்கு அவர் நிலவானை சேர்ந்த கிறிஸ்துவன் நான் என்றார். நல்லவரான யூனுஸ் இப்னு மத் மத்தாவின் ஊரை சேர்ந்தவனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அவர் ஆச்சரியத்துடன் வந்து யூனுஸ் இப்னு மத்தாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்கும்போது அவர் என் சகோதரர், அவர் அவரும் ஒரு இறை தூதராக இருந்தார், நானும் ஒரு இறை தூதர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறியவுடன் அதாஸ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தலை, கை, காலை வந்து முத்தமிட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த ராபியாவின் மகன்களில் ஒருவர் மற்றவர்கிட்ட சொல்றாங்க, இதோ உன் அடிமையை அவர் குழப்பி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அத்தாஸ் திரும்பி வந்ததும் உனக்கு என்ன கேடு நேர்ந்தது? அவ்விருவரும் வந்து அவங்க வந்து இடித்துரைந்தனர். அதற்கு அத்தாஸ், என் எஜமானர்களே, இவரை விட சிறந்த எவரும் இப்பூமியில் இல்லை. இவருக்கு எனக்கு ஒரு விஷயத்தை மிக உறுதியாக கூறினார். அதை இறைத்தூதரை தவிர வேறு எதுவும் யாரும் அதை வந்து அறிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அவ்விருவரும், அத்தாஸே, உனக்கு என்ன கேடு? இவர் உம்மை உனது மார்க்கத்திலிருந்து திருப்பி விடாமல் இருக்கட்டும், உனது மார்க்கம் தான் வந்து இவங்களோட மா இவர் இவரின் மார்க்கத்தை விட சிறந்தது என்று அந்த ராபியாவின் மகன்கள் வந்து அவரோட அடிமை அத்தாஸ் கிட்ட வந்து சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த தோட்டத்திலிருந்து வெளியேறி மிகவும் கவலையுடன் உள்ளம் வந்து உடைந்தவர்களாக மக்காவை நோக்கி திரும்புகிற வழியில வந்து கர்ன் கர்னுல் மனாஜில் என்ற இடத்தை அடைந்த போது அல்லாஹ் வந்து அவர்களிடம் ஜிப்ரீலையும் மலைகளின் வானவர் மலக்குல் ஜிபாலையும் அனுப்பினான். மலக்குல் ஜிபால் தாயிஃப் வாசிகளான இம்மக்களை வந்து இரு மலைகளையும் ஒன்று சேர்த்து நசுக்கி அழித்திடவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டார்கள். இதை பற்றி வந்து ஆயிஷா ரலி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உஹது போரை விட கடுமையான நாள் ஏதாவது வந் உங்கள் வாழ்க்கையில் உள்ளதான்னு கேட்டு கேட்கும்போது, உன் கூட்டத்தாரின் முன் நான் பல துன்பங்களை வந்து சந்தித்துள்ளேன். அவற்றை நான் சந்தித்த துன்பங்களில் மிக கடுமையான நாள் எதுன்னா யௌமுல் அக்கபா என்ற தினத்தில் எனக்கு ஏற்பட்ட வேதனை தான் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவங்க வந்து எப்படின்னா வந்து நம் அவன் நான் அப்து யாஸ்லின் மகனிடம் நான் என்னை அறிமுகப்படுத்தினேன். ஆனால் அவன் என் அழைப்பை அவர் அவன் என் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் கவலையுடன் திரும்ப மக்காவை நோக்கி பயணமாகி கர்னுல் மனாஜில் என்ற பெ பெயருள்ள அந்த இடத்துல தங்கிய போது தான் வந்து எனக்கு முழுமையாக நினைவே வந்துச்சு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நான் தலையை தூக்கி பார்த்தபோது என் தலைக்கு மேல் மே ஒரு மேகம் வந்து நிலையிட்டு கொண்டுட்டு இருந்துச்சு. அந்த மேகம் வந்து அந்த மேகத்தில் வந்து ஜிப்ரில் இருந்தார். அவர் என்னை அழைத்து அவர் என்னை அழைத்து அப்போது, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் உங்கள் கூட்டத்தாரிடம் பேசியதும் அவர்கள் உங்களுக்கு கூறிய பதிலையும் கேட்டுக்கொண்டான். இம்மக்கள் விஷயத்தில் நீங்கள் விரும்பியதை மலக்குல் ஜிபாலுக்கு ஏவ வேண்டும் என்பதற்காக அவரை உங்கள் உங்களிடம் அனுப்பியிருக்கிறார் அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார். மலக்குல் ஜிபால் என்னை அழைத்து எனக்கு சலாம் கூறி, முஹம்மதே, ஜிப்ரில் கூறியவாறு அல்லாஹ் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளான். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? நீங்கள் விரும்பினால் இவர் இவர்களை இரண்டு மலகு மலை மலைகளையும் கொண்டு நசுக்கி விடுகிறேன் என்று கூறினார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை ஒரு காலமும் நான் விரும்ப மாட்டேன். மாறாக அவர்களிலிருந்து அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவனுக்கு இணை வைக்காதவர்களை அவன் உருவாக்குவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த தாயிஃப் நகரத்தில் வந்து அங்கேருந்து கர்னுல் மஜால் வரும்போது தான் அவங்களுக்கு நினைவே வந்துச்சாம். நினைவு வரும்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு மேகம் வந்து த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைக்கு மேலே நிலைநிறுத்து கொண்டுச்சு. அந்த நிழல் இருக்கும்போது அங்கே வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல இருக்கும்போது அவங்க வந்து கூப்பிட்டு இது மாதிரி வந்து அல்லாஹ் உங்களோட நீங்கள் பேசினதை வந்து கேட்டுட்டான். நீங்கள் வந்து நீங்கள் வந்து மலக்குல் ஜிபாலை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஏவுங்க, நீங்கள் கட்டளை ஏவுங்க. அவங்க வந்து இந்த இரு மலக்குல் ஜிபாலை சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறி, நீங்கள் வந்து நீங்கள் கட்டளை கொடுத்தீங்கன்னா அவங்க இரு மலைகளுக்குள்ளே அவங்களை நசுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லும் போது அதுக்கு அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது ஒரு காலமும் நான் விரும்ப மாட்டேன். அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வணங்குவாங்க, இணை வைக்காதவர்கள் வந்து அவன் அவன் வந்து உருவாக்குவான் அவங்கள்ட்டேருந்து அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து உருவாக்குவாங்கிறத நான் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மைனா வந்து இது என்ன புக் அப்படின்னா வந்து இந்த புக்கு வாங்கி நிறைய பேர் இன்ஷால்லா படிங்க. அர் ரஹீக் அல் மக்தும். இது வந்து தாருல் ஹுதா கம்பெனிலேருந்து வந்தது.